Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் வியாழனில் ஒரு திருப்பமும் ஒரு அற்புதமும் நிச்சயமாக நடக்கப் போகிறது. நம்பினால் நான்கு நிமிடம் மட்டும் கேள். என் செல்லப்பிள்ளையே, சில விஷயங்களை நீ கற்பனை செய்து கொண்டிருப்பாய். நீ கற்பனை சொல்வதில் நான் தவறு இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நிஜத்தில் அப்படி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து விடாதே. ஏனென்றால் கற்பனைக்கும் நிஜத்திற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. கற்பனையில் உனக்கு சுகமான இன்பத்தை மாயை என்று நிறைந்த தோற்றத்தில் தான் தரும். ஆனால் நிஜத்தில் எது சாத்தியமோ, எது உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதுதான் நடக்கும். ஆகவே இதுதான் கற்பனைக்கும் நிஜத்திற்கும் உள்ள வித்தியாசம். கற்பனையை நினைத்து நினைத்து நிஜமான நேரத்தை தொலைத்து விடாதே. எது எப்படி எப்போது நடக்கும் என்று உனக்கு தெரியாது. இது உன் சாயப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாம் நன்றாகவே நல்லதாகவே நடக்கும். நீ நோடி நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கையை வெற்றியுடன் வாழ்வாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. என் வாக்குறுதி என்பது என் உயிருக்கு சமமான வார்த்தைகள். அதனால் அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். அதுவும் நீ என்னுடைய செல்ல பிள்ளை, துவாரகமாயின் செல்ல பிள்ளை. உன்னை ஒருபோதும் தனித்து விட மாட்டேன். உனக்கு பக்கபலமாய் நான் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன் உன்னை கையில் வைத்து என் உயிராய் வாழ வைப்பேன். எப்போது நீ என்னை குருவாக ஏற்றுக்கொண்டாயோ, எப்போது என் நாமத்தை உனது நாவில் உச்சரிக்கத் தொடங்கினாயோ, அப்போதே உனது கர்ம வினைகள் போக்கிவிட்டேன். கவலைப்படாமல் இரு. உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். அனைத்தும் உடனடியாக நடந்துவிட்டால் ருசி இருக்காது. படிப்படியாக நீ நினைத்ததற்கு மேலாக உயரப்போகிறாய். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. நிச்சயம் விடியும். பொறுமையாக இரு. விடியலுக்கு காத்திரு, கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். உனது கண்களிலிருந்து நீர் வழியக்கூடாது. என் மீது பாரத்தை சுமத்தி விட்டாய் அல்லவா? பிறகு எதற்காக கவலைப்படுகிறாய்? நான் இருக்கிறேன். தைரியமாக தைரியமாக இரு. உன் வாழ்க்கை உன் மனதில் பொறுமை, நம்பிக்கை என்பதை மட்டும்தான், அந்த எண்ணத்தில்தான் உன் வாழ்க்கை ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். ஆம் செல்லமே, நான் உன்னை விட்டு எங்கே போவேன் செல்லமே? உன் மனதில் ஏற்பட்ட மாறுதல்களை நீ உணர்கிறாயா? அதை உன்னை செம்மைப்படுத்தி நான் செய்கின்ற முதல் தளமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தளமாக உன்னை செம்மைப்படுத்தி பெருமிதப்படுத்துவேன். இனி நீ சிந்துகின்ற கண்ணீர் எல்லாம் உன்னுடைய சிரிப்பின் முத்துகளாக மாறப்போகிறது. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே? மேலும் என்னிடம் உனக்கு எப்போதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடக்கூடாது.
நிச்சயமாக உன் கனவில் நான் வருவேன். வந்து என் மண்ணில் நீ இருப்பாய். அதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? என் மண்ணில் நீ நுழைந்தது உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது என்றுதானே அர்த்தம். இந்த நேரத்தில்தான் உன்னுடைய நம்பிக்கையை உறுதி செய்வதற்கான உன் பொறுமையையும் சோதிக்கும்படியாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த நேரத்தை கடப்பதற்கு நிச்சயமாக உன் சாயப்பா உன் நிழலாக இருப்பேன். விரைவில் என்னை சந்திக்கும் பேரானந்தத்தை உணர்ந்து உன்னை மகிழ்ச்சியின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தை ஆறாக பேரருவியாக கடலாக உணரப்போகிறாய். நிச்சயம் உணரப்போகிறாய். உன் சாயப்பா உனக்கு அற்புதத்தை நிகழ்த்துவேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை நான் விலகி போகும்படி நான் செய்யவும் மாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை. தைரியமாக இரு என் செல்லமே. என் செல்ல பிள்ளைக்கு எப்பொழுதும் எந்த நேரத்திலும் பயம் இருக்கக்கூடாது. ஏன் பயப்படுகிறாய்? உன் மனதில் நான் இருக்கும்போது உனக்கான பயம் எதற்கு? சோர்வு, கவலை, விரக்தி என உன்னையே ஆக்கிரமித்து கொள்ளாமல் இரு. அது உன்னை ஆக்கிர ஆக்கிரமித்து கொள்ளாமல் பார்த்துக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. ஆகவே அவை தேவையற்ற எண்ணங்களும் வீணாக்க கூட வீணாக்க கூடாது. எல்லோரும் வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள், தடங்கல்கள், புலம்பல்கள் என எல்லாமே இருக்கத்தான் செய்யும். யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை? அவற்றையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. ஆம் செல்லமே, சில விஷயங்களை அப்படியே விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. நான் சொன்னால் கேட்பாய்தானே? ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சிலர் உனக்கு பிரச்சனையை பற்றி அறிந்தும் அறியாதவர்கள் போல் உன்னிடம் நடிக்கிறார்கள். அதை முதலில் தெரிந்து கொள். நல்லது எது, கெட்டது எது, நல்லவன் யார், கெட்டவன் யார் என்பதை முதலில் அறிந்து கொள். வெளுத்ததெல்லாம் பால் என இருக்காதே. நல்லவர்களைப் போல் நடிக்கும் காலம் இது. உன்னை மட்டம் தட்டுபவர்களை உன் மதிநுட்பத்தால் தெரிந்து கொள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழிகாட்டுகிறாய். சாயப்பா, எனக்கு நல்லதொரு வழியை காட்டுங்கள் என்று என்னிடம் அன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். முதலில் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் நிச்சயமாக உணர முடியும். இதை நீ உணர்ந்தால்தானே உன்னை சுற்றி உள்ள பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்க முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை. இது எல்லாம் காலத்தின் கட்டாயம். ஒரு பெரிய பதவியில் இருந்து கொண்டு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி உன் வேலையிலும் மனவேதனை கொடுப்பார்கள்.
மன அழுத்தத்தை உண்டாக்குவார்கள், மட்டம் தட்டி பேசுவார்கள். அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாதே. அவையெல்லாம் உன் சாயப்பாவிடம் சொல்லிவிடு, என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. அதை தூக்கி சுமக்க வேண்டாம். அவற்றையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் காலத்தின் கட்டாயத்தில் ஒரு சில இக்கட்டான சூழ்நிலையை நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. என் பிள்ளையான உன்னை காக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ இப்போது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவிக்கிறேன். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் ஒரு சிறு பகுதிதான். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக மட்டும் நினைத்து முடிவு செய்து விடாதே. இதோ நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. விரக்தியை தூக்கி எறி முதலில். அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்த நேரமும் கலங்காவே கலங்கக்கூடாது. இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று மனதார நீ நினைத்து கொண்டே இருந்தால் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்க ஆரம்பித்துவிடும். இந்த உலகத்தில் நிரந்தரம் என்பது எதுவும் இல்லை. ஏனென்றால் நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நல்லதாகவே நடக்கும், நன்றாகவே நடக்கும். ஏனென்றால் நான் உன்னுடனே இருக்கிறேன் அல்லவா? நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். வா, என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உன்னுடைய நல்ல நாளை கடந்து செல். ஆம் செல்லமே, உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இதை கேட்பாய்தானே? இதை நான்கு நிமிடம் கேட்டுவிட்டாதானே உன்னுடைய வரும் வியாழனில் ஒரு திருப்பமும் ஒரு அற்புதமும் நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.